அனைவருக்கும் வணக்கம். Hindustan College Hotel Management and Nursing நமக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. ஆக்சுவலாக ஒரு கான்வொகேஷனில் நான் போய் கலந்துக்கிற ஃபஸ்ட்டு டைம் இதுதான். இதுக்கு முன்னாடி நான் வந்து கான்வொகேஷனில் போய் நான் கலந்துக்கிட்டதில்லை. நார்மல் ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்க்கு தான் நம்ம வந்து போய் எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடி பேசுகிறது இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம். ஃபஸ்ட் இன்றைக்கி வந்து இந்த பட்டம் வாங்க போகிற இந்த மாணவர்களுக்கு என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ். அதே மாதிரி உள்ளர வந்து புதுசாக படிக்க வந்திருக்கவங்களுக்கும் என்னுடைய கங்க்ராச்சுலேஷன். இந்த இந்த இரண்டு துறைகளை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் என்ன அப்படின்னா, பொறுமை அதிகமாக உள்ள துறை. இப்போ நான் வந்து பேசிக்கலி மெக்கானிக்கல் இன்ஜினியர், பட் பார்த்துக்கிட்டு இருக்க வேலை வந்து மீடியா ஃபீல்டு. ஆனால் இப்போ ஒரு நர்சிங் படிக்கிறீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நர்சிங் படித்தவங்களாம் இருக்காங்க. அவங்க வந்து சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் எனக்கு வந்து அவங்கள தெரியும். அவங்க வந்து இன்னமும் அவங்களுடைய அந்த செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நிறைய இடங்களுக்கு வந்து மாறுறாங்க. நர்சிங் ஃபீல்ட்லேயே தான் வந்து மாறுறாங்க. அவங்க படித்த படிப்பை எந்த இடத்துலையும் வந்து விடவே இல்லை. ஆனால் நான் வந்து மாறிட்டேன். I am engineer. நான் வந்து மீடியா ஃபீல்டுக்கு போயிட்டேன். இன்றைக்கி வந்து நான் என்னுடைய ஃபீல்டை வந்து மாற்றிட்டேன். நான் இப்போ எங்கே என்னை வந்து ஒரு நான் வந்து சொல்லணும், ரெப்ரசன்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, நான் சொல்கிறது என்னென்னா, நான் வந்து சேனல் வச்சிருக்கேன், நான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி, இப்படி தான் நான் வந்து சொல்லிப்பேன். ஆனால் கடைசி வரைக்கும் நர்சிங்கோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தவங்களோ அவங்களுடைய ஃபீல்டை வந்து மாற்றிக்கிறது இல்லை. அதேமாரி பொறுமை அதிகமாக உள்ள ஃபீல்டு. எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் நிறைய கான்டாக்ட்ஸ்லாம் உண்டு. நாங்கள் அங்கே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்டாஃப்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ உங்களை மாதிரி படிச்சுட்டு அங்கே வந்து ஸ்டாஃப்ஸ் போவாங்க, அங்கே வந்து நர்சிங் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுமை வந்து அவங்க நோயாளிகள் கூட கம்யூனிகேட் பண்ணும்போது தான் வந்து தெரியும். ரொம்ப வந்து டஃப். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனநிலையில வந்து வருவாங்க. நோயின் தீவிரத்தினால வருவாங்க, பொருளாதார நிலை வெளியில அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதனால வருவாங்க. ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த நர்சிங் ஏரியா வந்து இருக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அதுக்கு சளைச்சது கிடையாது. ஸோ ஹோட்டல்லையும் வந்து அப்படிதான். அங்கேயும் வந்து இந்த பொறுமை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சமையல், சர்விங், ஒரு இடத்த போய் வந்து நிர்வாகம் பண்ணுறது. ஸோ ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களுடைய ஃபீல்டில் அடுத்தடுத்த ஸ்டேஜ்க்கு வந்து டெவலப் ஆகி போங்க. ஸோ இதுலேயே வந்து நிறைய தேடுங்க. எனக்கு நேட்டிவ் ஆக்சுவலாக வந்து மன்னார்குடி. நான் வந்து தஞ்சாவூரில் இப்போ தஞ்சாவூர் சீரீஸ் வந்து சேனலுக்காக வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்படி வரும்போது என்னுடைய ஃபீல்டில் அந்த தேடல் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருந்தது. நியர்லி வந்து ஒன் ஃபிஃப்டி வீடியோஸ் கிட்ட இந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளார நான் தஞ்சாவூரில் வந்து பண்ணிட்டேன். இப்படி இருக்கும்போது ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடிக்கிட்டே வந்து போயிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஃபீல்டில் இப்படி தேடல் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாக இருக்கும். அந்த இம்ப்ரூவ்மெண்ட்னால தான் நான் இன்னைக்கு வந்து ஹிந்துஸ்தானால இன்வைட் பண்ணப்பட்டு இங்கே வந்து நிற்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய தேடலை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நீங்கள் எத்தனை பேர் இங்கேருந்து வந்து தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்து படிக்கிறீங்க? நேட்டிவ் தஞ்சாவூர். மற்றவங்க எல்லாரும் தஞ்சாவூர் ஊர் சார்ந்த இடங்கள் இங்கேயே தான். நான் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் இந்த காலேஜுக்கு திருப்பி நான் இங்கே வரும்போது நான் உங்களை பற்றி எல்லாமே கேட்பேன். இந்த வருஷம் வந்து பாஸ் அவுட் ஆனவங்கலாம் எங்கெங்கே வந்து ஒர்க்கில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தஞ்சை மண்டலத்திலிருந்து ஹிந்துஸ்தானில் படித்தவங்க almost all over the world நீங்கள் போய் வந்து ஒர்க் பார்க்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. Thank you for the golden opportunity given by Hindustan University. Thank you. Thank you so much.
மாணவர்களுக்கு சிறப்புரை வழங்கிய அரவிந்த் சார் அவர்களுக்கு நம் கல்லூரியின் தாளாளர் அவர்கள் பொன்- பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
Thank you sir.